நம்ம ரெண்டாவது ரெசிபி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டே 2. அதுக்கு நான் இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம், மிளகாய். இன்றைக்கி நம்ம ரெண்டாவது ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ கடாயை வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. பூண்டு குழம்புக்கு எண்ணெய் காஞ்சதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சது நம்ம தட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியது இப்போ கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியும் பூண்டு எல்லாமே நல்லா நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது கூட இதுக்கு நம்ம சேர்க்க வேண்டிய பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட லெமன் சைஸில் கம்மியாக புளி கரைச்சி அதில் நான் 2 ஸ்பூன் சாம்பார் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் கரைச்சி எடுத்திருக்கேன். புளியிலேவும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நமக்கு தண்ணி எவ்வளவோ குழம்பு அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க அத்தனை அளவுக்கு நீங்கள் அத்தனை பேருக்கு குழம்பு எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் வைக்கிற குழம்பு நமக்கு 4 பேருக்கு சாப்பிடலாம். இப்போ நம்ம புளியெல்லாம் கரைச்சி சேர்த்துட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் சிம்லேயும் போட்டு எடுத்தால் அருமையான சிம்பிளான ஒரு பூண்டு குழம்பு ரெடி ஆயிருங்க. குழம்பு நல்லாவே நமக்கு கொதிக்குதுங்க. இப்போ 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அருமையான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்க போகும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இறக்கிக்கலாம். அருமையான இன்றைக்கி நம்ம ரெண்டாவது ரெசிப்பியில் பூண்டு குழம்பு ரெசிபி எவ்வளோ சிம்பிளாக வைக்க முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக நம்ம வச்சுருக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க நமக்கு பூண்டு குழம்பு. புளிக்குழம்புனாலே பொதுவாக நமக்கு தண்ணியாக வச்சாலும் கட்டியாக வச்சாலுமே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். பூண்டு குழம்பு இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் வச்சு பாருங்கள். இந்த ரெண்டாவது ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து நம்ம குழம்பு ரெசிப்பியில் பார்க்கலாம். மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.